நீங்கள் யூஸ் பண்ணுற பக்கெட்டில் ரொம்ப உப்பு கரையாக இருக்குன்னா இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி சிசர்ஸ்லாம் வந்து எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போவோம் இல்லையா? ஸோ அப்படி வச்சு எடுத்துகிட்டு போகும்போது இது வந்து ஷார்ப்பாக இருக்கிறனால நம்ம பேக்குள்ளே வச்சுருக்க மற்ற திங்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கும். பேக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா அது குத்தும், கீறி பேக்கே கூட சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிழிஞ்சிரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். நம்ம பென் யூஸ் பண்ணிவிட்டு அந்த தூக்கி போடுற பென்னோட கேப் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதை வந்து இதுக்கு மேலே இந்த மாதிரி போட்டு விட்டுட்டிங்கன்னா இது உங்களுக்கு வந்து நல்லா வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சு நீங்கள் பேக்கில் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்க்கு நம்ம யூஸ் பண்ணுற கிரேட்டர் இருக்கும் இல்லையா? இந்த கிரேட்டர் வந்து ஷார்ப்னஸ் வந்து கம்மியாயிடுச்சுன்னா நம்ம காய் வந்து சீவும் போது நம்மளுக்கு சரியாக வந்து பார்த்திங்கன்னா வராது. ஈஸியாக வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸை வச்சே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரேட்டரை வந்து ஷார்ப் பண்ணலாம். அதுக்கு வந்து நான் இங்கே அகல் விளக்கு தான் எடுத்திருக்கேன். இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு இப்படி இருக்குது. இப்போ இந்த விளக்கை வந்து நீங்கள் கிரேட்டரை இந்த மாதிரி வச்சுட்டு மேலே நீங்கள் லைட்டாக ஸ்க்ரப் பண்ணாலே போதும், நல்லா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப் ஆயிரும். இது வந்து கிரேட்டருக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணுற நைஃப்க்கு கூட நீங்கள் இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி திருப்பி இந்த மாதிரி நீங்கள் அந்த ஆங்கிளை மாற்றி நீங்கள் ஷார்ப் பண்ணி பாருங்கள், நல்லா ஷார்ப் ஆயிரும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு இங்கே உப்பு தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த உப்பு வந்து நம்ம எதுக்கு எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற பக்கெட்டு ஜக்குலெல்லாம் வந்து ரொம்ப உப்பு கரையாக இருக்குன்னா அந்த கரையை நீக்கிறதுக்கு இந்த உப்பு இருந்தாலே போதும். ஈஸியாக வந்து உங்களுக்கு அந்த உப்பு கரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கிரும். பட் ரொம்ப கரையாக இருக்குன்னா இந்த ஒரு உப்பு மட்டும் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ண முடியாது. இது கூட வந்து நீங்கள் வினிகரும் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பக்கெட் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பு கரையாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வீக்லி ஒன்ஸ் அது எப்போவுமே வந்து நான் பக்கெட்டை வந்து க்ளீன் பண்ணிடுவேன். வீடியோக்காகவே வந்து நான் இதை ரொம்ப நாளாக வந்து க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன். ஸோ நான் வந்து இப்படி தான் யூஸ் பண்ணுற பக்கெட்டையும் ஜக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுவேன். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு உப்பு கரை வந்து பார்த்திங்கன்னா படியவே படியாது. அது மட்டும் இல்லாமல் வீக்லி ஒன்ஸாவது வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த உப்பு கரை வந்து படியாமல் இருக்கும்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சொல்யூஷனை எடுத்துட்டு லைட்டாக நீங்கள் தேய்ச்சாலே போதும். இதுக்கு வந்து நீங்கள் கல் உப்பு எடுக்கக்கூடாது, சால்ட்டு தூள் உப்பு தான் எடுக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் நல்லா ஸ்க்ரப் பண்ணும்போது அந்த உப்பு கரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கிரும். நல்லா வந்து அது ஸ்க்ரப்பாக இருக்கிறனால நீங்கள் தேய்க்கும் போது அந்த கரை வந்து நல்லா நீங்கிறது நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம தேய்க்க தேய்க்க அந்த கரைலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போயிடும். இதில் நம்ம வினிகரும் சேர்த்துருக்கனால நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுத்து ஸ்க்ரப் பண்ணி தேய்க்கணுன்ற அவசியமே கிடையாது. நீங்கள் லைட்டாக தேய்ச்சாலே போதும், உங்களுக்கு அந்த உப்பு கரைலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கிரும். இப்போ இதை வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறம் நான் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நல்லா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஸோ இதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு ஸ்க்ரப்பர் வந்து வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே இதுக்குன்னு தனியாக வந்து ஸ்க்ரப்பர் வந்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம கடையிலேருந்து வந்து கெமிக்கலாக இருக்கக்கூடிய சொல்யூஷன்லாம் வாங்கி யூஸ் பண்ணோன்னா நம்ம கைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அலர்ஜி ஆயிரும், கை எரிச்சல் வரும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருளை வச்சு பண்ணும்போது நம்ம கைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆபத்தும் வந்து வராமல் பார்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்குன்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ இதை வந்து நீங்கள் இப்படியே விட்டுட்டா திருப்பி வந்து பார்த்திங்கன்னா உப்புக்கரை வந்து படிஞ்சிரும். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் முக்கியமான ஒரு டிப் பண்ணணும். இதை நல்லா வந்து ஒன்று வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி ட்ரையாக வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக ட்ரையாக தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதுக்கு மேலே வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயை வந்து ஒரு துணியிலையோ இல்லை ஒரு குட்டி காட்டன்லேயோ வந்து கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி இந்த தேங்காய் எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா இந்த பக்கெட்டை சுற்றி ஒரு கோட்டிங் மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தடவி விடுங்க. நீங்கள் எவ்வளோ தான் க்ளீன் பண்ணிட்டும் இந்த டிப்பை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உப்பு கரை மேலே மேலே வந்து பார்த்தீங்கன்னா படிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பையும் வந்து நீங்கள் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணுறனால இது ஒரு கோட்டிங்காக இருக்கிறனால உங்களுக்கு உப்பு கரை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு படியாது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி வைக்கும் போது சம்டைம்ஸ் நம்ம மறந்துட்டு வேறு ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தோன்னா அதை அப்படியே வந்து விட்டுருவோம். அது வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிச்சி தீயக்கூட சான்ஸ் இருக்குது. அந்த டைமில் இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம இட்லி பாத்திரம் வைக்கிறதுக்கு முன்னாடி அடியில் தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணி கூட கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை லீவ்ஸ் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு அதுக்கு மேலே நம்ம இட்லி தட்டெல்லாம் வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த தண்ணி கொதிக்க கொதிக்க அந்த கருவேப்பிலை வாசனை வரும். ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து பார்த்து செக் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணியை வந்து நீங்கள் தூக்கி போடாமல் சூப்பரான விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை வந்து நீங்கள் உங்களுக்கு ஹேருக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஹேருக்கு மட்டும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய பிளான்ட்ஸ்க்கு வந்து இந்த தண்ணியை வந்து நீங்கள் நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் ஊற்றணும். இந்த மாதிரி ஊற்றிட்டு வரும்போது உங்கள் பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த செடி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல ஒரு க்ரோத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் நீங்கள் வந்து பூச்செடியெலாம் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு வரும்போது உங்களுக்கு ரொம்பவே நல்லா பூலாம் வந்து பார்த்திங்கன்னா வளரும். ஸோ இந்த லீஃப் வந்து பாருங்கள், பார்க்குறதுக்கே எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கருவேப்பிலையை இட்லி குக்கரில் போட்டு வைக்கும் போது ரெண்டு விஷயத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி ஹேண்ட் பேக்கில் வந்து ஜிப்லாம் போட்டு வைப்போம். நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது நம்ம ஜிப் வந்து ரிமூவ் பண்ணாமலே வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் இந்த மாதிரி அவுந்து வந்துடும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப வந்து சேஃப் கிடையாது. ட்ராவல் பண்ணும்போது உள்ளே இருக்கிற திங்ஸ்லாம் வந்து வெளியே வந்து கீழே விழக்கூட சான்ஸ் இருக்குது. அந்த டைமில் இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு ஒரு சேஃப்டி பின் எடுத்துகிட்டு நல்லா ஜிப் போட்டதுக்கப்புறம் அந்த ஜிப்போட எண்டு கார்னரில் நீங்கள் ஒரு பின் வந்து இந்த மாதிரி பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணி விடும்போது நீங்களே ஓப்பன் பண்ணால் கூட உங்களுக்கு அந்த ஜிப் வந்து பார்த்திங்கன்னா நகரவே நகராது. அப்படியே ஒரு நல்ல லாக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும். இந்த டிப் வந்து நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது க்ரௌடாக இருக்கிற இடத்துல போகும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.